பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். யாரெல்லாம் இறைவனுடைய திருவடிகளை பற்றவில்லையோ அவர்களால் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த முடியாது என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. சார், எனக்கு நீச்சலே தெரியாது சார், நீங்கள் என்ன வள்ளுவரும் கடல் கடல்ன்றாரு, நீங்களும் கடல் கடல்ன்றீங்க. பிறப்பு எடுத்துட்டேன், இறந்துட்டா எனக்கு ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் அடிக்க போகிறாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போய் பெரிய மருத்துவமனையில் அட்மிட் ஆனால் 4 நாளில் பாடியை கொடுத்துட போகிறான், இதுக்கு எதுக்கு சார் பிறவி கடல்லாம் நீந்தணுமா என்று உங்களுக்குள்ளே கேள்வி எழுகிறது. பிறவி பெருங்கடல் என்பது ஈரேழு லோகம்னு சொல்கிறோம் பாருங்களா, 14 லோகம். இதில் நமக்கு முன்னாடி ஒரு 7 பிறவி, இப்போ உள்ள பிறவி, நமக்கு